ஜோதிட நண்பர்களுக்கு வணக்கம். இந்த வீடியோவில் மீன ராசியில் உள்ள ஒரு முக்கியமான நட்சத்திரம் உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களை பற்றி, அவங்க எப்படி இருப்பாங்க, அவங்க குழந்தைங்க எப்படி இருக்கும், அவங்க மனைவி எப்படி இருப்பாங்க, அவங்க குடும்பம் எப்படி இருக்கும், அவங்க என்ன தொழில் பண்ணலாம் அப்படிங்கிற எல்லாத்தையுமே இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். முதல்ல இந்த உத்திரட்டாதி நட்சத்திரம் அமையிற இடம், இது அமையிறது பார்த்திங்கன்னா மீன ராசியில் அமையுது. அப்போது அதோட அதிபதி யார் வரான்னு பார்த்தீங்கன்னா குரு பகவான். அப்போது ரொம்ப அமைதியாக இருப்பாங்க, சாஃப்டாக இருப்பாங்க. அதே போல் அடுத்தவங்களுக்கு எந்த கஷ்டமும் கொடுக்க மாட்டாங்கங்க. அடுத்தவங்க இடத்துலேருந்து இவங்க யோசிப்பாங்க அப்படின்னு கூட சொல்லலாம். இவங்கள யாராவது ஒரு இக்கட்டான சூழ்நிலையில் இவங்களுக்கு பிடிக்காதவங்க இவங்களை தேடி வந்தால் கூட அவங்கள காப்பாற்றுவாங்க அப்படின்னு சொல்லலாங்க. நம்பி வந்தவங்களுக்கு கை கொடுப்பாங்க அப்படின்னு கூட சொல்லலாம். இவங்களுக்கு வந்து ஒரு ஆதிக்கம் நிறைந்தவர்கள் அப்படின்னு சொல்லலாங்க. கடவுள் அருள் இவங்களுக்கு அதிகமாக இருக்கும் அப்படின்னு கூட சொல்லலாம். இந்த நட்சத்திரத்தோட அதிபதி யாருன்னு பார்த்தீங்கன்னா சனி பகவான். இவங்க வந்து நீதி நேர்மைக்கு கட்டுப்பட்டவர்கள் அப்படின்னு சொல்லலாங்க. ஒரு காரியத்தில் ஜெயிக்கணும்னு முடிவு பண்ணிட்டாங்கன்னா பின்வாங்க மாட்டாங்க அப்படின்னு சொல்லலாம். ஒரு பெரிய கூட்டத்தை தலைமை தாங்குற ஒரு பொறுப்பு கிடைக்கிறதுக்கு உங்களுக்கு வாய்ப்புகள் உண்டு. அதே போல் எதுலேயுமே சரி முன்னாடி தான் இருப்பாங்க. இவங்க வந்து ஜெயிக்கிறதுக்காக பிறந்தவங்க அப்படின்னு கூட சொல்லலாங்க. இவங்களுக்கு வந்து ஏழை பணக்காரன் அப்படிலாம் பார்க்க மாட்டாங்க. நண்பர்கள்லையும் சரி, தொழில் பண்ணுற இடத்துலையும் சரி, எல்லாரையுமே மொத்தமாக தான் பார்ப்பாங்க. இப்போ இவர் வந்து ஒரு பார்ட்டி வைக்காருன்னா எல்லாரையுமே தான் கூப்பிடுவார். ஒரு சாப்பாடு போடுறாரு அப்படின்னு வைங்களேன், சாப்பாடு வாங்கி கொடுக்காருன்னா எல்லாரையும் ஒரே மாதிரி தான் கூப்பிடுவார். இவங்களுக்கு வந்து அடுத்தவங்களை பார்த்து பொறாமெல்லாம் பட மாட்டாங்க. அதே போல் குழந்த மனசு இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். இவங்க வந்து மேக்சிமம் அடுத்தவங்களை கஷ்டப்படுத்தாமல் வாழணும் அப்படின்னு நினைப்பாங்க. இவங்களுக்கு வந்து கோபம் அவ்வளோ சீக்கிரத்தில் வராதுங்க. அந்த கோபம் வந்துச்சுன்னா கூட ஏதாவது டக்குன்னு பேசிட்டு மறுபடியும் சாந்தமாயிடுவாங்க. இவங்க வந்து ரொம்ப பாசமாக இருப்பாங்க அப்படின்னு சொல்லலாங்க. இவங்கள தான் நிறைய பேர் பாசம் வச்சு பாசம் காட்டி ஏமாற்றுவாங்க அப்படின்னு சொல்லலாம். இவங்களுக்கு வந்து அடுத்தவங்கள கஷ்டத்தை கூட இவங்களோட கஷ்டமாக நினச்சி அவங்களுக்கு உதவி பண்ணுவாங்க. இவங்கள வந்து யாரும் சீண்டி பார்த்தாங்கன்னா முடிஞ்ச வரைக்கும் பொறுமையாக இருப்பாங்க. அப்படி முடியாத பட்சத்தில் தான் இவங்க கோபமே படுவாங்க. நிறையா அறிவு திறமை எல்லாமே அதிகமாக இருக்கும். எந்த ஒரு காரியத்தையும் வேகமாக செய்கிறத விட விவேகமாக செய்வாங்க அப்படின்னு கூட சொல்லலாம். இவங்க பேசுகிறது வந்து படப்படன்னு பேசுவாங்க. அதனால் எல்லாருக்கும் இவங்கள ரொம்ப பிடிக்கும். அமைதியாக தான் இருப்பாங்க, எப்போது தான் பேசுவாங்க. பேசுனாங்கன்னா எல்லாருக்கும் பிடிக்கும். இவங்ககிட்ட வந்து எதிரிகள் நிற்க முடியாதுன்னு சொல்லாங்க. நிச்சயமாக இவரோட எதிரிகள் எல்லாத்தையுமே இவங்க ஜெயிச்சிருவாங்க அப்படின்னு சொல்லாங்க. அதே போல் பெண்கள் இந்த நட்சத்திரத்தில் உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பெண்கள் பிறந்திருந்தாங்கன்னா அவங்கள திருமணம் பண்ணுறவங்க வந்து பெரிய பாக்கியசாலி அப்படின்னு சொல்லலாம். குடும்பத்திற்கு ஏற்ற எல்லா குணங்களும் அவங்ககிட்ட இருக்கும். யாருக்கிட்ட எப்படி பேசணும், யார்கிட்ட எப்படி இருக்கணும் அப்படின்னு இருக்கும். இவங்கள வந்து புகழ்ந்து பேசாதவங்களே இருக்க மாட்டாங்க. ஒரு பெண் இந்த நட்சத்திரத்தில் பிறந்திருந்தாங்கன்னா எல்லார்ட்டையும் ரொம்ப பாசமாக இருப்பாங்க, மரியாதையாக இருப்பாங்க.
யாருக்கு என்ன வேணுமோ அதை கேட்டு செய்வாங்க. எல்லாருக்கும் உதவி பண்ணக்கூடியவங்களாக இருப்பாங்க அப்படின்னு சொல்லாங்க. இவங்களுக்கு வந்து எப்போவுமே ஒரு சுயதொழில் பண்ணணும் அப்படிங்கிற எண்ணம் இவங்களுக்கு அதிகமாக இருந்துகிட்டே இருக்கும். அதே போல் இவங்களுக்கு வந்து ஒரு வேலை பார்த்துக்கிட்டு இருந்தாங்கன்னா கூட அந்த வேலையை விட்டுட்டு தொழில் பண்ணுறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்கும். இவங்களுக்கு வந்து இடத்த மாற்றிக்கிட்டு இருப்பாங்க. ஒரு 4 வருஷம் ஒரு தொழில் பண்ணுவார் ஒரு இடத்துல, அடுத்து கடையை மாற்றுறது, இடம் மாற்றுறது அப்படிங்கிற இடம் மாற்றம் இவங்களுக்கு இருந்துக்கிட்டே இருக்கும். இவங்க வந்து இவங்க தொழிலுக்கு ஏதாவது ஒரு லோகோ டிசைன் பண்ணுறாங்க, இல்லை அவங்க ஏதாவது நோட்டு மாதிரி அடிக்காங்க அப்படின்னா அதில் வந்து கட்டில் கால் அப்படி இல்லைன்னா 2 ரெட்டையர்கள் மாதிரி ஒரு சின்னம் போட்டாங்கன்னா இவங்களுக்கு அது ஒரு நல்ல வருமானத்தை கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா அவங்களோட நட்சத்திரத்தோட சின்னம் கட்டில் கால், அதை பயன்படுத்தினாங்கன்னா அவங்களுக்கு வருமானம் கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாங்க. இவங்க வந்து வணங்க வேண்டியது பார்த்தீங்கன்னா சிவனை வணங்கலாம். சிவனை வணங்கினாங்கன்னா இவங்களுக்கு மிகச்சிறப்பாக இருக்கும். திருமணம் ஆகாதவங்க வந்து துர்க்கை அம்மனை வணங்கலாம். அவங்களுக்கு நல்ல கணவன் மனைவி கிடைப்பாங்க, நல்ல வாழ்க்கை துணை கிடைப்பாங்க அப்படின்னு கூட சொல்லலாங்க. இவங்க வந்து இவங்களோட ஸ்தல விருட்சம் பார்த்தோன்னா வேம்பு. அந்த வேப்ப மரத்தை வந்து இவங்க வந்து வீட்டில் வளர்த்தாங்கன்னா இவங்களுக்கு வந்து ஒரு நல்ல பலன்கள் கிடைக்கும் அப்படின்னு கூட சொல்லலாம். இவங்க வந்து இவங்களோட மிருகம் பார்த்தீங்கன்னா பசு. பசுக்கு வந்து எப்போவுமே இவங்க எந்த தீங்கும் பண்ணக்கூடாது. ஒரு பசுவை நீங்கள் ரோட்டில் பார்த்தா கூட அதற்கு ஏதாவது பழம் உங்களால் முடிஞ்ச உதவிகளை நீங்கள் பண்ணணும். 27 நட்சத்திர வரிசையில் 26வது நட்சத்திரம் இந்த உத்திரட்டாதி நட்சத்திரம். இது வந்து சனி பகவானோட நட்சத்திரங்க. அதனால் இவங்க ரொம்ப நீதி நேர்மைன்னு இருப்பாங்க. இவங்க அம்மா மேலே அதிகப்படியான பாசம் வச்சுருப்பாங்க அப்படின்னு கூட சொல்லலாம். முடிஞ்ச வரைக்கும் ஒரு இருட்டை விரும்புவார்கள், தனிமையை விரும்புவார்கள் அப்படின்னு கூட சொல்லலாங்க. அமைதியாக இருப்பாங்க. கொஞ்சம் பேசுனாங்கன்னாலும் ஒரு உண்மையை பேசுவாங்கன்னு சொல்லலாங்க. வேகமாக பேசுவாங்க, பேசினா கூட உண்மையை மட்டுமே பேசுவாங்க அப்படின்னு சொல்லலாம். ஒரு தடவை ஒருத்தங்களுக்கு ஒரு வாக்கு கொடுத்துட்டாங்கன்னா நிச்சயமாக அதை காப்பாற்றுவாங்கன்னு சொல்லலாம். அதே போல் இவங்களுக்கு வந்து ட்ராவல் பண்ணுறதுல ஒரு ஆசை அதிகமாக இருக்கும். பைக்கு, காரு, பஸ்ஸு எதாக இருந்தாலும் சரி, இவங்க ட்ராவல் பண்ணுறது ஆசை அதிகமாக இருக்கும். எப்போவும் மனசில் ஏதாவது ஒரு லட்சியம் வச்சுருப்பாங்க. அந்த லட்சியத்தை நோக்கி ஓடிக்கிட்டே இருப்பாங்க. ரொம்ப அமைதியாக இருப்பாங்க. இவங்களுக்குள்ள ஒரு முரட்டுத்தனமும் உள்ளே இருக்கும். ஆனால் அந்த முரட்டுத்தனம் யாருக்கும் தெரியாது. இவங்க நண்பர்களுக்கு மட்டும்தான் இவங்களோட குணம் அதிகமாக தெரியும். இவங்களுக்கு வந்து நிறைய நண்பர்கள் இருப்பாங்க. ஆனால் யாருக்கிட்டையுமே ஒரு 10 ரூபா கூட கடன் வாங்க மாட்டார். எல்லார்ட்டையும் நல்லா பேசுவார். யார்கிட்டையும் எந்த எதிர்பார்ப்பும் இவங்ககிட்ட இருக்காது. படிப்பு பார்த்தீங்கன்னா மீடியமாக படிப்பாங்க. ஆனால் இவங்களுக்கு வேணுங்கிற ஆட்களுக்கு இவங்களுக்கு தெரிஞ்ச விஷயத்தை சொல்லிக் கொடுப்பாங்க. பிடிவாத குணம் கொஞ்சம் அதிகமாக இருக்கும். இவங்க ஒன்று விருப்பப்பட்டாங்கன்னா அதை அடையாமல் விடவே மாட்டாங்க. பேசுகிறது பார்த்தீங்கன்னா நல்லா பேசுவாங்க. இவங்க வந்து பண்ணக்கூடிய தொழில் ரொம்ப சிறப்பாக இருக்குங்க. ஏன்னா எந்த தொழிலாக இருந்தாலும் ரொம்ப யோசிச்சுட்டு தான் அதில் இறங்குவாங்க. இவங்க மேக்ஸிமம் எந்த ஒரு விஷயம்னாலும் சரி அதை பேசுகிறத விட செஞ்சு காமிக்கணும் அப்படின்னு நினைப்பாங்க. சும்மா வெத்து பேச்செல்லாம் இவங்ககிட்ட இருக்காது. இவங்க வந்து இவங்க கண்ணு முன்னாடி நடக்கிற தப்பை தட்டி கேட்பாங்க அப்படின்னு கூட சொல்லலாம். பார்க்குறதுக்கு இவங்க உடல் வந்து நல்லா விரிஞ்சு அகன்று இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. இவங்க காது ரொம்ப அழகாக இருக்கும். இவங்க வந்து மேக்சிமம் உடம்பு கொடுத்து வேலை பார்ப்பாங்க அப்படின்னு கூட சொல்லலாங்க. ஒரு கஷ்டமான வேலையை கூட ரொம்ப இன்ட்ரெஸ்ட் எடுத்து பார்ப்பாங்க அப்படின்னு கூட சொல்லலாம். இதில் ஒரு ஆண் இந்த உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்திருந்தாங்கன்னா அவங்களுக்கு வந்து பெண்கள் வந்து நிறைய பேர் ஃப்ரெண்டாக இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. இவங்க வந்து காதல் பண்ணுறதுக்கு வாய்ப்புகள் இருந்தாலும் ஒரு சில சூழ்நிலைகள் கருதி வீட்டோட நிலைமை, அவங்க வீட்டில் இருக்க அண்ணன் தம்பி அக்கா தங்கச்சி, அதன் காரணமாக இவங்க அந்த காதலை வந்து பாதியில் விட்டுட்டு இவங்க வந்து அதுக்கப்புறம் அவங்க வேலையை பார்க்குறதுக்கு தான் அதிகப்படியான வாய்ப்புகள் இருக்குது. இவங்களுக்கு வந்து இவங்களுக்கு அமையக்கூடிய வாழ்க்கை துணை மேலே ரொம்ப பாசமாக இருப்பாங்க அப்படின்னு கூட சொல்லலாம். இவங்களுக்கு ஆண் குழந்தைங்க தான் அதிகமாக பிறக்குங்க. அதே போல் இவங்க வந்து எல்லா வசதியும் இருந்தால் கூட ஒரு சாதாரண ஓட்டு போட்ட வீட்டில் அப்படி சிம்பிளாக தான் இருக்கணும், ரொம்ப சிம்பிளாக ட்ரெஸ் பண்ணணும் அப்படிங்கிற எண்ணம் வந்து உங்கள்கிட்ட அதிகமாக இருக்கும். அப்படி தான் ட்ரெஸ்ஸும் பண்ணுவாங்க. அம்மா மேலே அதிகப்படியான பாசம் அவங்களுக்கு இருக்கும். இவங்க நல்லா சாப்பிடுவாங்க. ஆனால் இவங்க அப்படி நல்லா சாப்பிடுவாங்கன்னு யாருக்குமே தெரியாது. மேக்ஸிமம் இவங்க இருக்கிற இடத்த பார்த்தீங்கன்னா சுற்றி மரம் செடி கொடி அந்த மாதிரி இருக்கிற இடத்த தான் இருக்கணும், அமைதியாக இருக்கணும் அப்படின்னு சொல்லி வாழ்றதுக்கு ரொம்ப ஆசைப்படுவாங்க. பணம் வந்து இவங்களுக்கு வந்து அடிக்கடி ஏதாவது ஒரு வழியில் இவங்களுக்கு வந்துகிட்டே இருக்கும். அதனால் இவங்க நல்லா ஊர் சுற்றி பார்ப்பாங்க அப்படின்னு கூட சொல்லலாங்க. நிறைய பேர் பார்த்தீங்கன்னா வயசான காலத்தில் கோயில் குளம் அந்த மாதிரி கூட போயிட்டு வர்றதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. எவ்வளோ பிரச்சனை வந்தாலும் அதாவது இவங்க கூட நிற்கிறதுக்கு 4 நண்பர்களை அவங்க சம்பாதிச்சு வச்சுருப்பாங்க. நல்ல வழியில் பணம் அதிகமாக சம்பாதிச்சிருப்பாங்க. இவங்களுக்கு பிடிவாத குணம் அதிகமாக இருக்கிறனால சில நல்ல வாய்ப்புகள் கூட இவங்ககிட்ட வந்து கை நழுவி போகிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக உண்டு. அதனால் பிடிவாதத்தை கொஞ்சம் குறைச்சிக்கிடுங்க. கதை கவிதை எழுதுறதுல இவங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் ரொம்ப அதிகமாக இருக்கும். நிறைய பேர் பார்த்தீங்கன்னா லாயராக இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. அதே போல் ஸ்கூலில் வாத்தியாராக இருக்க வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. ஜோதிடத்தில் இருக்கிற கூட வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. பணம் சம்மந்தப்பட்ட இடத்துல இவங்க வேலை பார்ப்பாங்க. பேங்க்கில், சிட் ஃபண்டு, கன்ஸ்ட்ரக்ஷன் ஃபீல்டில் அதெல்லாம் இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. 27 வயசுக்கு அப்புறம் இவங்களோட வாழ்க்கை பார்த்திங்கன்னா முன்னேற்றத்தை நோக்கி பயணப்படும் அப்படின்னு கூட சொல்லலாம். வெளியூர், வெளிமாநிலம், வெளிநாடு அதில் வந்து இவங்களுக்கு வருமானம் அதிகமாக கிடைக்கிறதுக்கு இல்லை பணம் சம்பாதிக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்கும். இவங்களுக்கு வந்து எப்போ இருந்தாலும் சரி ரொம்ப ஜாலியாக இருப்பாங்க அப்படின்னு கூட சொல்லலாம். பார்க்குற வேலையாக இருக்கட்டும், பார்க்குற தொழிலாகட்டும் ரொம்ப விருப்பப்பட்டு சந்தோஷமாக செய்வாங்க அப்படின்னு கூட சொல்லலாம். இவங்களுக்கு வரக்கூடிய திசை பார்த்திங்கன்னா இவங்க பிறக்கும்போது முதல் திசையாக சனி திசை வரும். இது வந்து 19 வருட காலகட்டங்கள். இவங்களோட சுய ஜாதகத்தில் மீதி திசை இருப்பு எவ்வளோ இருக்கோ அவ்வளோ காலகட்டங்கள் நடக்கும். இந்த சனி திசை காலகட்டத்தில் குடும்பத்தில் இந்த ஒரு பிறந்த உடனே இவங்க அப்பா கண்டிப்பாக ஒரு சொத்து வாங்கியிருப்பார். 100% வாங்குறதுக்கு ஒரு வாய்ப்புகள் வரும். அடுத்து ரெண்டாவது வருடம் பார்த்தீங்கன்னா புதன் திசை. இது 17 வருட காலகட்டங்கள். இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு வந்து ஞாபக சக்தி நல்லா இருக்கும். எந்த கல்வியில் எந்த படிப்புனாலும் இவங்க ஆசைப்பட்டதை படிக்கலாம். படிப்பு சிறப்பாக இருக்கும். இந்த புதன் திசை காலகட்டத்தில் இவர் வந்து இந்த காலகட்டத்தில் எல்லாருக்கும் நல்ல மரியாதை கொடுப்பார் அப்படின்னு கூட சொல்லலாம். அடுத்து வர்றது கேது திசை காலகட்டங்கள். இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு வந்து நிறைய மனக்குழப்பம் இருக்கும். நம்ம இது படிச்சிருக்கோம் இந்த வேலை பார்க்கலாமா, அது படிச்சிருக்கோம் அந்த வேலை பார்க்கலாமா அப்படிங்கிற குழப்பமான மனநிலை உள்ள காலகட்டங்கள் இந்த கேது திசை காலகட்டங்கள். இந்த கேது திசை காலகட்டங்கள் முடிஞ்சதுக்கு அப்புறம் தான் இவங்க வாழ்க்கையில் ஒரு நல்ல முன்னேற்றம் கிடைக்கும். அதாவது சுக்கிர திசை வரும். இந்த சுக்கிர திசை 20 வருடம் நடக்கும். இந்த 20 வருடங்களும் இவங்களுக்கு வந்து எப்பவுமே கையில் பணப்பழக்கம் அதிகமாக இருக்கும். குடும்பத்தில் சொத்து வாங்குறது, வீடு வாங்குறது, இடம் வாங்குறது, கார் வாங்குறது எல்லாமே தன்னால் நடக்க ஆரம்பிக்கும். இதற்கு இவங்க வந்து ஒரு ஆணாக இருந்தால் ஒரு பெண்கிட்ட தவறான தொடர்பு இல்லாமையும், ஒரு பெண்ணாக இருந்தால் ஒரு ஆண்கிட்ட தவறான தொடர்பு இல்லாமல் இருக்கணும். இவங்க எந்த அளவுக்கு கரெக்டாக இருக்காங்களோ அந்த அளவுக்கு இவங்க வாழ்க்கை சிறப்பாக இருக்கும். இவங்களோட நட்சத்திரமே பார்த்தீங்கன்னா அதிபதி சனி பகவான். அப்போ இவங்க ஏதாவது தப்பு பண்ணும்போது உடனடியாக இவங்களுக்கு தண்டனை கிடைக்கும். இன்றைக்கி இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவங்க, இந்த உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்க நீங்கள் வந்து கஷ்டப்படுறீங்க அப்படின்னு நினச்சிங்கன்னா அதற்கு முழுக்க முழுக்க காரணம் நீங்கள் தான், உங்களோட நடவடிக்கை தான். இதோட ஸ்தல விருட்சம் பார்த்தீங்கன்னா வேப்ப மரம். இந்த வேப்ப மரத்தை இவங்க வணங்குறது சிறப்பு. இவங்க தண்ணி ஊற்றி இவங்க வளர்த்து வந்தாங்கன்னா, தினமும் வணங்கி வந்தாங்கன்னா இவங்களோட வாழ்க்கை ரொம்ப சிறப்பாக இருக்கும்.
சனிக்கிழமை அசைவம் தவிர்த்து நீங்கள் வந்து சனி பகவானை வணங்க வேண்டும். வியாழ.